அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி Astro Rajan, தாளவாடி, ஈரோடு மாவட்டம். இப்போ இப்போ பார்க்கக்கூடிய ஜாதகம் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகம். இந்த பிறந்த தேதி இருபத்தி ஏழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அப்படிங்கிறத நம்ம யூடியூப்லேருந்து பெறப்பட்ட தேதி. இவருடைய அந்த அடிப்படையில் இவருடைய பிறப்பு லக்னமானது கும்ப லக்னம். இப்பொழுது நம்முடைய வளரும் லக்னம் ஏஎல்பி லக்னமானது தற்சமயம் வந்து மிதுன லக்னம் போயிட்டுருக்கு. புனர்பூசம் மூன்றாம் பாதம் நடந்துட்டு இருக்கு. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஏஎல்பி கடக லக்னமாக மாறப்போகுது. புனர்பூசம் நாளாக இது மாறுது. இப்போ நாளாக மாறும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் இப்போ செவ்வாய் பகவான் இங்கே இருக்கார். ஸோ செவ்வாய் பகவான் லக்னத்தில் இருக்குது. இப்போ எட்டாம் அதிபதியோட தொடர்பு வர்றதுனால ஸோ இந்த காலகட்டங்களில் வழக்கு சார்ந்த விஷயங்களை இவர் சந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இப்போ செவ்வாய் பகவான் செவ்வாய் அப்படிங்கிறனால மத்திய அரசு என்பதால் ஸோ மத்திய அரசு சார்ந்த வழக்குகளை இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கோச்சாரத்தில் கடகத்தில் இருக்கார். இப்போ வந்து அடுத்தது சிம்மத்திலையும் கன்னிலையும் பயணிக்கிறார். அப்போ இந்த இந்த கோச்சார செவ்வாய் வந்து இந்த இடங்களில் பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் இவர் வந்து வழக்கு சார்ந்த ஒரு விஷயங்களை இவர் சந்திக்க வேண்டிய காலகட்டத்தில் உள்ளார் என்பது இந்த ஜாதகத்தின் அடிப்படையில் துல்லியமாக நமக்கு தெரிகிறது. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கலையை கற்றுக் கொடுத்த எனதருமை குருநாதர் வாக்கியோகி பொது பொதுவுடைமை மூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.